கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் க்ளோரி. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிள் கிட்ட வந்து நான் ப்ரேயர் பண்ணியிருந்தேன். அவங்க ஃபஸ்ட் வந்து டிசிஎஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு லே ஆஃபில் வந்துட்டு அவங்கள எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அவங்க வந்து லே ஆஃப் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒரு 6 மந்த் நிறையா கம்பெனி ட்ரை பண்ணாங்க, ஆனால் கிடைக்கல. லாஸ்ட்டாக திரும்பி அசென்ச்சர்னு ஒரு கம்பெனியில் வந்து கிடச்சிது, பெங்களூரில் நல்ல ஒரு பேக்கேஜில் கிடச்சிது. ஆனால் 1 மந்த்து தான் அந்த வேலையும் நிலச்சிது. அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் வேலை போயிடுச்சு. இப்போ ஒரு 8 மந்த்தாக வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ நான் அங்கிள் கிட்ட வந்துட்டு செப்டம்பர் மந்த் வந்துட்டு அன்பரின் பாதத்திலும் போயிருந்தேன். ஆறுதல் இதை ஒரு நாள் இங்கே அம்மாவோட நான் வந்திருந்தேன். வந்து ப்ரேயர் பண்ணியிருக்கும் போது அங்கிள் வந்து வேலைக்கான வழிவாசல் வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஜெபம் பண்ணி அனுப்புனாங்க. போன மந்த் வந்துட்டு அக்டோபர் 8 அன்னைக்கு அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க ஒரு ஒர்க்கில் வந்துட்டு ப்ராஜெக்ட் மேனேஜராக திருச்சியில். அதுக்காக கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னையும் ஒரு சாட்சியாக இந்த இடத்துல கர்த்தர் நிறுத்தினதுக்காக நன்றி. என் ஹஸ்பண்ட்க்கு ஜூலை மந்த் வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அவங்க ரைட் ஹேண்ட் சைடில் வந்து லெக்கில் வந்து சுண்டு விரல் பக்கத்தில் இருக்கிற விரல் வந்து உடஞ்சிருச்சு, 3 துண்டாக உடஞ்சிருச்சு எலும்பு. அப்போ வந்து டாக்டர் கிட்டே போனோம். டாக்டர் வந்து சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணி ஒரு சின்ன பிளேட் மாதிரி வைக்கணும் அப்படி சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அதை வச்சிட்டதுக்கப்புறம் சொன்னாங்க, ஒரு 2 to 3 மாதம் வரை நடக்கவே கூடாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் எப்போவுமே ஆறுதலை தேடி ஒரு நாள் கரெக்டாக வந்துடுவோம், மாதம் மாதம் கரெக்டாக வந்துடுவோம். இங்கே வந்துட்டு நாங்கள் அந்த ஜப எண்ணெயை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுருந்தோம். என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறமா சரி சொல்லிட்டு அந்த எண்ணெயை நாங்கள் தொடர்ந்து ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி தேய்ச்சிட்டே வந்தோம். அவங்க 3 வாரத்தில் ஏசப்பா நடக்க வச்சார். அதற்காக நன்றி. என் ஹஸ்பண்ட் இப்போ எந்த ஒரு பெயினும் இல்லாமல் வந்திருக்காங்க. ஏசப்பா இப்போ வேலைக்கு போக வைக்கிறாரு. அதற்காக ஏசப்பாக்கு நன்றி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க ஆண்டவர் சொல்லுகிற மங்கள வார்த்தை என்ன? எல்லாரும் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் ஆண்டவர் என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறேன்? தேவ சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபத்திலே காத்திருந்தேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி கொடுத்த வசனம் 104ஆம் சங்கீதம் 13வது வசனமும் 14வது வசனமும் எடுத்து வாசிப்போமா?
தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து
தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து
பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார்.
பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார்.
உமது கிரியைகளின் பலனாலே
உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தி அடைகிறது.
பூமி திருப்தியாயிருக்கிறது. பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி
பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாயிருக்கும்படி அவர் மிருகங்களுக்கு புல்லையும்
அவர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் முளைப்பிக்கிறார்.
மனுஷனுக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் முளைப்பிக்கிறார். ஆண்டவருடைய கைகளின் கிரியைகளின் பலனினாலே பூமியும் அதன் குடிகளும் திருப்தி அடைகிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற செய்தி என்னன்னா, ஆண்டவருடைய கரத்தின் கிரியைகளினாலே நாம் திருப்தியாய் இருக்கிறோம். சரி, என்னென்ன காரியங்களினாலே திருப்தி அடைய போகிறோம்? முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நல்ல வருமானத்தினால உங்களை திருப்தியாக்க போறார். ஏன்னா இந்த வருமானம் இல்லாததுனால தான் நிறைய வீட்டில் புருஷன்மாரே மனைவி மதிக்கிறது இல்லை. என்ன பெருசாக சம்பாரிச்சிட்டு வந்துட்டேன், என்ன பெருசாக எனக்கு புடவை எடுத்து கொடுத்துட்டேன், என்ன பெருசாக எனக்கு வண்டி வாங்கி கொடுத்துட்ட, என்ன பெருசாக டிவி வாங்கி கொடுத்துட்ட. நிறைய மனைவிமார்கள் அதிருப்தியோடு புருஷனை மதிக்காமல் இருக்கிறத நிமித்தம் ஆண்டவர் முதல்ல குடும்பத்தில் சமாதானத்தை கொண்டு வரும்படிக்கு பரலோகத்திலிருந்து உங்களுடைய வருமானத்திற்கான வழிகளை ஆண்டவர் முதலாவது திறந்து விடுகிறாராம். ஏசாயா 23:18 இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
அதன் வியாபாரமும் அதன் பணயமும் கர்த்தருக்கு பரிசுத்தமாக்கப்படும்.
அதன் வியாபாரமும் அதன் பணயமும் கர்த்தருக்கு பரிசுத்தமாக்கப்படும்.
அது பொக்கிஷமாய் சேர்க்கப்படுவதும் இல்லை,
அது பொக்கிஷமாய் சேர்க்கப்படுவதும் இல்லை, பூட்டி வைக்கப்படுவதும் இல்லை.
பூட்டி வைக்கப்படுவதும் இல்லை. கர்த்தருடைய சமூகத்தில் வாசமாய் இருக்கிறவர்கள்
கர்த்தருடைய சமூகத்தில் வாசமாய் இருக்கிறவர்கள் திருப்தியாக சாப்பிடவும் நல்ல வஸ்திரங்களை தரிக்கவும்
திருப்தியாக சாப்பிடவும் நல்ல வஸ்திரங்களை தரிக்கவும் அதன் வியாபாரம் அவர்களை சேரும்.
அவர்களுடைய வியாபாரம் அவர்களை சேரும். ஆண்டவர் சொல்லுகிறார், திருப்தியாக சாப்பிடவும் நல்ல வஸ்திரங்கள் தரிக்கவும் அவர்களுடைய வியாபாரம் அவர்களுக்கு கை கொடுக்குமாம். அவருடைய வியாபாரமும் அவருடைய பணயமும் என்று சொன்னால், பணயம் என்னன்னா வேஜஸ், அப்படின்னா கூலி என்று கொடுக்கப்பட்டிருக்கு, அப்படின்னா சம்பளம். ஆமென். உங்களுடைய வியாபாரங்கள், வேலை செய்கிற பிள்ளைகளுடைய சம்பளங்கள் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமாக்கப்பட வேண்டுமா. ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் திருப்திகரமான வருமானத்தை கொடுக்கணும்னா முதல்ல கொடுக்கிற கொஞ்சம் வருமானத்தை நீங்க பரிசுத்தமாக செலவு பண்ணணுமா. அப்படின்னா ஆண்டவர் கொடுக்கிற சின்ன வருமானத்தில் நீங்கள் உண்மையாக இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, கொஞ்சத்திலே உண்மையாக இருக்கிறவர்களை நான் அநேகத்திற்கு அதிபதியாய் மாற்றுவேன். பரலோக வீட்டிலிருந்து ஆண்டவர் மதகுகளை திறக்கும் பொழுது தான் நம்ம திருப்திகரமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் கீவேடில் சொன்னார். பரலோகத்திலிருந்து மதகுகள் திறக்கப்படும் பொழுது, அப்போது பரலோகத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதங்கள் பரிசுத்தம் நிறைந்த ஆண்டவரிடத்திலிருந்து வருகிறது. பரிசுத்த சியோனாகிய பர்வதத்திலிருந்து வருகிறது தான் உங்களுடைய வருமானம் எல்லாமே. நீங்கள் வேலை செய்து கூலி வாங்கினாலும் சரி, சம்பளம் வாங்கினாலும் சரி, ஊழியம் செய்து பலனை பெற்றுக்கொண்டாலும் சரி, தொழில் செய்து வியாபாரம் பண்ணி வருமானங்களை ஈட்டிக் கொண்டாலும் சரி, எல்லாவற்றையும் கொடுக்கிற ஆண்டவருடைய கரம் பரிசுத்தம் நிறைந்தது. அவருடைய பரிசுத்த கரத்திலிருந்து வாங்குகிற பணம் எப்பொழுதுமே நல்ல வழிகளுக்கு செலவு பண்ணப்பட வேண்டும். அந்த பணத்தை ஒரு நாள் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. வசனம் சொல்லுகிறது, அவருடைய வியாபாரமும் அதனுடைய பணயம் அப்படின்னு அவருடைய வருமானமும் அவருடைய சம்பளமும் ஆண்டவருக்கு முன்பாக பரிசுத்தமாக்கப்பட வேண்டுமா. அதை பரிசுத்தமாக தான் செலவு பண்ணணுமா. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆண்டவரிடத்துல சம்பளத்தை வாங்கிட்டு போய் மதுபான கடைக்கு கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் மேலே ஒன்றை உயர்த்த முடியாது. ஆண்டவர் கொடுக்கிற பரிசுத்த கரத்திலிருந்து ஆண்டவர் கொடுக்கிற அந்த பரிசுத்த பணத்தை வாங்கி சிகரெட்டுக்கும் பீடிக்கும் புகையிலைக்கும் பாக்குக்கும் பீடாவுக்கும் நீங்கள் செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த ஆண்டவர் உதவி செய்ய மாட்டார். உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட ஒருத்தர் கஷ்டம்னு வர்றார், ஒரு ஏழை மனுஷன் வர்றார். எப்பா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பிள்ளைக்கு ஃபீஸ் கூட கட்ட முடியலை, ஏதாவது உதவி செய்யுங்கன்னொடனே நீங்கள் என்ன நினைக்கிறேன், சரி பாவம் பிள்ளைங்க படிக்கட்டும், ரொம்ப கஷ்டப்படுறான் இந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகள் நல்லா படிக்கட்டுன்னு சொல்லி நல்ல காரியத்திற்காக உன் கையிலேருந்து ஒரு பணத்தை எடுத்து அவங்க கொடுக்குறீங்க. அப்பா சரிப்பா நல்லபடியாக கொண்டு உன் பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியத்துக்கு கேட்குறேன், இப்படி தான் சொல்லுவோம். ஒரு நல்ல காரியத்துக்கு கேட்குற, உனக்கு இதை கொடுக்குறேன், பிள்ளையை கொண்டு போய் நல்லபடியாக ஃபீஸ் கட்டுன்னு சொல்லுவோம். இவர் நேராக வாங்கிட்டு போயிட்டு நேராக மதுபான கடையில் போயிட்டு மது குடிச்சிட்டு இல்லைன்னா தண்ணி அடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பிள்ளைக்கு கட்டினது பாதி கட்டாதது பாதி கொஞ்சம் பணத்தை கொண்டு கட்டுறாருன்னு வச்சிங்களேன், அது உங்களுடைய காதுகளுக்கு வருகிறது. யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, என்ன நீங்கள் நல்ல காரியத்துக்குன்னு கொடுத்தீங்க, அவன் என்ன பண்ணான் தெரியுமா, நேராக கொண்டு போய் ஒயின் ஷாப்பில் தண்ணி அடித்து தான் வீட்டுக்கு போனான் தெரியுமா அப்படின்னு சொன்னால் அடுத்த முறை அவன் உதவி கேட்டு வந்தால் அவனுக்கு நம்ம உதவி செய்ய மாட்டோம். ஏன்னா நம்மவே கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தில் நல்ல காரியத்துக்குன்னு நம்ம கொடுத்தா அவன் தவறான வழிகளில் பயன்படுத்தினா நம்ம என்ன சொல்லுவோம், நீ மிஸ்யூஸ் பண்ணுற, நான் கொடுக்குற உதவியை நீ மிஸ்யூஸ் பண்ணுற அப்படின்னா தவறான வழியில் செலவு பண்ணுற, உனக்கு நான் உதவி செய்ய முடியாது, போன்னு துரத்தி விட்டுருவோம். ஆனால் அதே நேரத்தில் உண்மையாக அவங்க செலவு பண்ணனா, சரி உண்மையாக தானே நல்ல காரியத்தை தானே கேட்குறான்னு இன்னொரு வாட்டி கொடுப்போம். அது போல தான் ஆண்டவரும் ஆண்டவருடைய கையிலிருந்து வருகிற வருமானத்தை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணீங்கன்னா கொடுக்க மாட்டார். பைபிள் அதுக்காக ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். சவுலுன்ற ஒரு மனுஷன் சாதாரணமாக காணாமல் போன கழுதையை தேடிட்டு வர்றான். அவங்க வீட்டில் உள்ள கழுதையை மேய விட்டாங்க காலையில். சாயங்காலம் எல்லா கழுதையும் வந்துருச்சு. அதில் ஒரு கழுதை மட்டும் திருப்பி ரிட்டர்ன் வரல. அப்போ அவங்க அப்பா வாலிப பையனாகிய சவுலையும் அவங்க வேலைக்காரனையும் சேர்த்து எப்படியாவது அந்த கழுதையை போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்துருங்கடான்னு அனுப்பி விட்றார். இவன் கழுதையை தேடி வருகிறான். வருகிற இடத்துல ஆண்டவர் இவனை கழுதையை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இடத்தையும் ஒரு தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் மூலமாக சொல்லி இவனை ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அனுப்புறார். ஆண்டவர் சொல்றாரு, இப்படி ஒரு பையன் கழுதையை தேடி தான் வருவான், ஒரு வாலிப பையன், நல்ல அழகாக இருப்பான். தீர்க்கதரிசிட்ட சொல்லி வைக்கிறார், நல்ல அழகாக இருப்பான், அவனை நீ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அனுப்பு அப்படின்னு ஆண்டவர் தீர்க்கதரிசிட்ட சொல்லி வச்சிருக்கிறார். அவன் சாதாரண அந்த காணாமல் போன கழுதையை தான் தேடி வந்தான். வந்த வழியில் அவனுக்கு கழுதை இருக்கிற இடமும் அவனுக்கு அறிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லை, அவன் ஒரு பெரிய ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஆண்டவர் அனுப்பி சும்மா வந்தவனுக்கு ராஜ மேன்மையை கொடுத்து அனுப்பினார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் ஆண்டவர் கொடுத்த ராஜ மேன்மையை அவன் மிஸ்யூஸ் பண்ணி அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீகளை தேடி போனபடியினாலே ஆண்டவருடைய ராஜ்ய பாரத்தை அவன்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு சாமுவேல் தீர்க்கதரிசியை பார்த்து சொல்றாரு, ஏன் தான் இவனை ராஜாவாக்கினேனோ என்று என்னுடைய இருதயம் விசனப்படுகிறது என்று கவலைப்படுகிறார். ஏன் தான் இவனுக்கு இந்த ராஜ பதவியை கொடுத்தேன், போயும் போன இவனுக்கு கொடுத்தேன் பாரு அப்படின்னு ஆண்டவர் வேதனைப்பட்டாராம். எப்பொழுது தெரியுமா? அவனுடைய பிரச்சனைக்குரிய நேரத்திலே அந்த குறி சொல்லுகிற ஸ்திரீகளை தேடி போகிறான், பெண்களை தேடி போகிறான். அது நிமித்தம் ஆண்டவருடைய இருதயம் துக்கப்பட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டவர் கொடுத்த பதவியை அவன் மிஸ்யூஸ் பண்ணா, அதை நிமித்தம் ஆண்டவருடைய இருதயம் துக்கப்பட்டு அவனிடத்திலிருந்து அந்த ராஜ பதவி பிடுங்கப்பட்டதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இன்றைக்கு தொழில் செய்கிற பிள்ளைகளை ஆண்டவர் ஆரம்பத்தில் ஆசீர்வதிக்கிறார். சிலர் சொல்லுவாங்க, பிரதர் நான் வியாபாரம் ஆரம்பிக்கும் போது நல்லா தான் இருந்துச்சு, டெய்லி 25,000 வியாபாரம் ஆச்சு, அதுக்கப்புறம் 50,000 ஆச்சு, 75,000 ஆச்சு, இப்போ ஒரு நாளைக்கு 5,000 கூட வியாபாரம் ஆகவில்லை என்று அநேகர் புலம்புகிறதை பார்க்கிறீர்கள். ஆரம்பம் நல்லா தான் இருந்துச்சு. சொல்லுவாங்க, ஆரம்பம் அமர்கலமா இருந்துச்சுன்னுவாங்க. ஆனால் இன்னைக்கு நான் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறேன், வியாபாரமே இல்லை, கடன்காரர்கள் கொடுத்தவங்க வந்து ரொம்ப தொல்லை பண்றாங்க, கடன் அடைக்க முடியவில்லை. எப்பொழுது இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறது? சவுலுக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த உரிமையை, ஆண்டவர் கொடுத்த அந்த பவர், ஆண்டவர் கொடுத்த அந்த ராஜ மேன்மையை அவனால் தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. தகாத வழிகளிலே போனான். அது நிமித்தம் அவைகள் பிடுங்கப்பட்டது. இன்றைக்கு தொழில் செய்கிற தேவ பிள்ளைகளே, வியாபாரம் பண்ணுகிற தேவ பிள்ளைகளே, வேலை செய்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க வாங்குகிற சம்பளம் பரிசுத்தமே உருவான ஆண்டவரால் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதை நல் வழியில நீங்க செலவு பண்ணீங்கன்னா, ஓகே, இவன் நல்லா செலவு பண்ணா இவனுக்கு கூட கொஞ்சம் கொடுப்போம், இவன் 4 பேருக்கு நல்லது செய்கிறான், மனைவியை சந்தோஷமா வச்சிருக்கிறான், பிள்ளைகளை சந்தோஷமா வச்சிருக்கிறான், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு எல்லாம் உதவி செய்கிறான், இவனுக்கு கூட கொஞ்சம் கொடுப்போம் அப்படின்னு ஆண்டவர் மனசு வச்சு தான் அப்படி கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறவர்களை ஆண்டவர் அநேகருக்கு அதிபதியாய் மாற்றுகிறார். தொழிலிலே நஷ்டமடைந்திருக்கிற பிள்ளைகளை, வியாபாரத்தில் நஷ்டமடைந்திருக்கிற பிள்ளைகளை, கடனில் சிக்கி இருக்கிற பிள்ளைகளை, வேலை செய்து கொண்டு வாங்குகிற சம்பளத்தை வைத்து உங்களுடைய குடும்பத்தை நடத்த முடியாமல் மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கி குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தரித்திரத்தில் இருக்கிற தேவனுடைய ஊழியர்களே, இன்றைக்கு உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவர் கொடுக்கிற ஒவ்வொரு பணத்தையும் சரியான விதத்தில் நீங்கள் பயன்படுத்தணும். தேவையில்லாத எதுக்காவது பண்ணீங்கன்னா ஆண்டவர் கொடுக்கவே மாட்டார், அப்படியே பிளாக் பண்ணிடுவார். மூலவசனம் என்ன சொல்லுகிறது? மேல் வீடுகளிலிருந்து இறங்கி வருதான் எல்லாம். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து வருதான். அது என்ன வேலையா இருந்தாலும் சரி, வருமானமா இருந்தாலும் சரி, எல்லாமே ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து மேல் வீட்டிலிருந்து தான் நம்ம வீட்டுக்கு வந்தாகணும். அப்ப கொடுக்கிற ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற நாம் அதை சரியான விதத்திலே பயன்படுத்த வேண்டும். இந்த காரியத்தை நீங்கள் இருதயத்திலே எழுதி கொள்ளுங்கள். தவறான காரியத்திற்கோ வேசித்தனத்திற்கோ இச்சையின் காரியங்களுக்கோ நீங்க ஏதாவது கொண்டு செலவு பண்ணீங்கன்னா ஆண்டவர் ஸ்டாப் பண்ணிடுவார், மேலே பிளாக் பண்ணிடுவார். அப்படியே வர உங்க வீடு வரைக்கும் வரும், கூரை வரைக்கும் வரும், மேலேருந்து திறந்து விட்டுருவார். டேப்பை திறந்து விடுற மாதிரி ஆண்டவர் வருமானத்தையும் ஆசீர்வாதத்தையும் திறந்து விட்டுருவார். உன்னுடைய கடைக்கு ஒரு கஸ்டமர் வரணுன்னாலும் ஆண்டவருக்கு தெரியாம வர முடியாது. உன் கடைக்கு 4 கஸ்டமர் வரணுன்னா, 400 கஸ்டமர் வரணுன்னா, 4000 கஸ்டமர் வரணுன்னா ஆண்டவராக பார்த்து அவங்களுடைய இருதயத்தை திருப்பி இங்கே போப்பான்னு சொன்னாதான் அவங்க அது நடக்கும். எனவே தேவனுடைய பிள்ளைகள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படி கூரை வரைக்கும் வரும், கூரைக்கு உள்ளால வராத அளவுக்கு, உங்க வீட்டுக்கு உள்ளால வராத அளவுக்கு டக்குன்னு ஆண்டவர் 11th ஹவர்ல அப்படி திருப்பி விட்டுருவார். ஏன் தெரியுமா? அங்கே வரைக்கும் வர்றது வரைக்கும் நீ நல்லா இருந்த, வீட்டுக்கு உள்ள வர்ற நேரம் பார்த்து ஆண்டவருக்கு அருவருப்பான ஏதோ ஒரு காரியத்தை செய்துட்டீங்கன்னா அப்படியே டைவர்ட் பண்ணி பக்கத்து இடத்துல கொண்டு டெலிவர் பண்ணிடுவார். எங்கே அதை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியான பாத்திரம் இருக்கிறதோ அங்கே டெலிவர் பண்ணிடுவாங்க. ஹல்லேலூயா. நைட்டு தயிர் ஊற்றி வைப்பாங்க பாருங்க, உரம் ஊற்றி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ எடுத்து பார்ப்பாங்க, ஒரு பரணியில் அழுக்கு இருக்குது, பயங்கர நாத்தம் இருக்குது, அது சுத்தமாக இல்லை அப்படின்னாச்சுன்னா அதை பார்த்த உடனே அங்கே வச்சுருவாங்க. அதில் ஊற்ற மாட்டாங்க, பாலை ஊற்றவே மாட்டாங்க. ஏன்னா ஊற்றுறதும் கெட்டு போயிடும்.
திருப்பி ஊத்துனா அதுவும் சேர்ந்து கெட்டு போயிடும். அதனால் அதில் ஊற்ற மாட்டாங்க. வேற புது பரணி, நல்ல அழகாக சுத்தம் பண்ணப்பட்ட பரணி. ஒரு சாதாரண தயிர் உண்டு பண்ணுறதுக்கே பாலை ஊற்றும் பொழுது இது இந்த பாலை தகுதியான ஒரு அழகான தயிராக மாற்றக்கூடிய அளவிற்கு இந்த பரணி தகுதி உள்ளதா இருக்கிறதா என்று பார்த்து ஊத்துறது உண்மைன்னா, பரலோகத்திலிருந்து ஆண்டவர் ஆசீர்வாதங்களை அனுப்பும் பொழுது உன் வீட்டின் பாத்திரம் உண்மையுள்ளதாக சுத்தமுள்ளதா இருக்கிறதா என்று எதிர்பார்ப்பார். எதிர்பார்த்து அதை பார்த்து செக் பண்ணி தான் உங்க வீட்டுக்கு நேரம் அனுப்புவார். உங்களுடைய வறுமையை போக்க ஒரு தீர்மானம் எடுங்கள். அனாவசியமாக தேவையில்லாத தவறான காரியங்களுக்கு ஒரு பைசா கூட செலவு பண்ணக்கூடாது. சிலர் நினைக்கலாம், எனக்கு மாதம் 50,000 சம்பளம் வருது, அந்த 50,000 நான் மது குடிக்கிறதுக்கு மிஞ்சி போனால் ஒரு 500 ரூபா கூட செலவு பண்ணல, 500 ரூபா செலவு பண்ணுறதுனால நான் தரித்திரம் ஆகிடுவேனா அப்படிங்கன்னா கண்டிப்பாக தரித்திரம் ஆகிடுவீங்க. ஏன்னா அந்த 50,000 ரூபா சம்பளத்தில் 500 ரூபா கரைப்பட்டதுன்னா மீதி இருக்கிற 49,500 ரூபாயும் சேர்ந்து கரைப்படுகிறது. எனவே இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் இந்த காரியத்தில் ஜாக்கிரதையாயிருந்து உங்களுடைய வருமானத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் அதிக வருமானத்திற்கு ஆண்டவருடைய சமூகத்தில் பாத்திரவான்களாய் மாறுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். ஆண்டவரே, நானும் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்துக்கு தானே காத்துட்ருக்கிறேன் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறீங்களா? உங்கள் அற்புதத்துக்காக அப்படியே நீங்கள் முழங்கால்களை தாழ்த்துங்க. இது உங்கள் அற்புதத்தின் நேரம். ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. நிறைஞ்ச மனசில் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய மங்களகரமான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு டிவி பெட்டிக்கு முன்னால் முழந்தாள் படியிட்டு, ஆண்டவரே எனக்கு இரங்கும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கிறேன். பிள்ளைகளுக்கு உம்முடைய உதவிக்கரம் நீட்டப்படட்டும். இன்றைக்கு என் பிள்ளைகள் இந்த செய்தியில் என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் கேட்டாங்களோ அந்த வார்த்தைகளெல்லாம் இவர்கள் வாழ்க்கையிலே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறட்டும். எல்லா தடைகளை உடைச்சி போடுங்க ஆண்டவரே. தடைகளை உடைக்கிற ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு முன்னே செல்லுவீராக. உடைய வியாபாரத்தில் காணப்படுகிற தடைகள், வேலை ஸ்தலத்தில் காணப்படுகிற தடைகள், படிப்பிலே காணப்படுகிற தடைகள், ஊழியத்திலே காணப்படுகிற தடைகள், அத்தனை தடைகளையும் உடைச்சி ஆண்டவர் அற்புதம் செய்யும். இவ்வளவு நேரமும் உம்முடைய வாயினாலே நீர் சொன்னீர், இந்த நிமிஷம் அதை கரத்தினாலே என் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றுவீராக. இவர்கள் கேட்ட அத்தனை மங்கள வார்த்தைகளின்படியே என் பிள்ளைகளுக்கு ஆக கடவது நிறைவேறுவதாக நாங்கள் வாழ்த்தி மனதார நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எனக்கு இரங்கும் தேவனேன்னு கதறுகிற பிள்ளைகளுக்கு நீர் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் அல்லவா?
என் ஒருவேளை என் பிள்ளைகளுடைய செய்கைகள் உம்முடைய சமூகத்திலிருந்து என் பிள்ளைகளுக்கு கோபாக்கினேன் வியாதிகளை கொண்டு வந்திருந்தாலும், கோபாக்கிறேன் இழப்புகளை கொண்டு வந்திருந்தாலும், பிள்ளைகளை கிருபையாய் மன்னித்து என் பிள்ளைகளுக்கு மறுபடியும் வாழ்வதற்கு ஒரு வழியை தாரும். மறுபடியும் என் பிள்ளைகளை இழந்து போனவற்றை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவருடைய சரீரத்தில் இருக்கிற கொள்ளை நோய் இயேசுவின் நாமத்தினாலே மறைந்து போகட்டும். தெய்வீக தொடுதலை தாரும். டிவி பெட்டிக்கு முன்னால் முழந்தாள் படியிட்டு கிடக்கிற என் பிள்ளைகள் உடைய இருதயத்தின் அங்கலாய்ப்புகள் உமக்கு தெரியும். ஆண்டவர், சில காரியங்களை யாரிடத்தில் சொல்லி அழ முடியாமல் என் பிள்ளைங்க கதறிட்டு இருக்கிறாங்க. அவற்றை உங்கள் பாதத்தில் வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, என் பிள்ளைகளுக்கு இறங்கி அற்புதங்களை செய்யும். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கும். கற்பத்தின் வியாதிகள் மாறட்டும் சுவாமி. கற்பத்தில் இருக்கிற கட்டுகளும் கட்டிகளும் மறைந்து போகட்டும். ஒரு சந்ததிக்காய் ஏங்கிக் கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு இன்றைக்கே ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கே பரலோகத்தின் திரவியம் அவருடைய கற்பத்தை நிரப்பட்ட சுவாமி. யாராவது என்னை கை தூக்கி விடமாட்டாங்களான்னு கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இறங்கி நின்று என் பிள்ளைகளை கை தூக்கி அவர்களை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைத்து அழகு பார்ப்பீராக. என் நியாயமான விருப்பங்கள் வாஞ்சைகள் எல்லாம் நிறைவேறட்டும். நிறைஞ்ச மனசில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், Vinayak avenue, OMR road, Okkiyam, Thoraipakkam, Chennai 600097. மேலும் 24 மணி நேர ஜெப உதவிக்கு 044 24547999 மற்றும் 9941950999 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.